ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னு வாசிங்க.
நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
இது ரெண்டாவது. இப்போ இந்த சம்பவத்தை குறித்து முதல்ல ஒரு சில காரியங்கள் நான் சொல்லிவிடுகிறேன். இந்த ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி உள்ள பாவங்கள் என்ன? ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி உள்ள பாவங்கள் என்ன? வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டை வாசிங்க.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்கு பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
நல்லா கவனிங்க. ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி ஜனங்க எப்படி இருந்தாங்களா? புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும். இது ஒவ்வொன்றுத்துக்குமே விளக்கம் இருக்குது. ஆனா இன்னைக்கு நமக்கு தேவையானது இப்ப இதுக்கான விளக்கமாக லூக்கால ஆண்டவர் இதையே விளக்கமா சொல்லியிருக்கிறார். வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் வாசிங்க.
உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும்
உங்கள் இருதயங்கள் அந்த புசித்துன்னு இருக்கு இல்லையா, அங்க புசித்துன்னு இருக்குல்ல, மத்தேயுல வாசிச்சோம்ல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல புசித்தும் அப்படின்னா சாப்பிடுறது தப்பு இல்ல. என்ன சொல்ல வர்றாரு? சாப்பிடுறது தப்பு இல்ல, பெருந்திண்டி தப்பு. சாப்பிடுறது தப்பு இல்ல, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தப்பு. சில ஆட்கள் எப்படி இருப்பான்? சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். பெருந்திண்டி அப்படின்னா சாப்பிடுறது. அங்க புசித்துன்றதுக்கு பெருந்திண்டி இருக்கு. ரெண்டாவது எந்த வெறி?
வெறியினாலும்
அங்க என்ன இருக்கு? குடித்து அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த குடித்து அப்படின்னா இங்க வெறின்னு இருக்கு. அதோட அர்த்தம் என்ன? இப்போ வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் அந்த ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தொன்னு வாசிங்க.
அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு
திராட்சரசத்தை குடித்து இதே பாவம் தான் ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி இருந்துச்சு.
வெறி கொண்டு
இதே பாவம் எங்க இருந்துச்சு? ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் நோவா திராட்சை ரசத்தை குடித்து வெறித்து வெறி கொண்டு அப்படின்னு. இப்ப நிறைய பேர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க வேத வல்லுநர்கள். மேபி அது கரெக்டா கூட இருக்கலாம். அது அதை கூட நீங்க வச்சுக்கலாம் ஒரு விளக்கமாக. ஏன் அப்படின்னு கேட்டா, நோவாவுக்கு வந்து ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் கிளைமேட் மாறினதுனால இந்த திராட்சை ரசம் வந்து ஈஸ்ட் ஃபார்ம் ஆகி அதுல இருக்கக்கூடியதான அந்த போதை வந்து நோவாவுக்கு தெரியல, அவர் குடிச்சு அது வெறிச்சிட்டாருன்னு இருக்கும். மேபி இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி உள்ள காலத்துல அவங்க புசிச்சாங்க, குடிச்சாங்க, வெறி கொண்டாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனா நோவா அப்படி செஞ்சான்னு இல்லை. நோவா எப்படி இருந்தான்? தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவா எப்படி இருந்தான்? நீதிமானாக இருந்தான். அப்ப அந்த புசித்து குடித்து வெறி கொள்ற கூட்டத்துல யாரும் இல்ல, நோவா இல்ல. ஆனா இப்ப கூடாரத்துக்குள்ள என்ன இருக்குது?
இப்போ திராட்சை ரசத்தை குடித்து வெறித்து நிர்வாணம் உள்ள வந்துடுச்சு. இப்ப நோவா தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாம செஞ்சாரான்னு தெரியாது. ஆனால் அவர் நீதிமான். அவர் யாரா இருந்தாரு? நீதிமானாக இருந்தாரு. அவர் ஜலப்பிரளயத்துக்கே தப்பிச்சிட்டாரு. ஒரு இந்த உலகத்தையே காப்பாத்திட்டாரு. இன்னைக்கு இருக்கிற எல்லா சந்ததிகளையும் காப்பாத்தின மிக முக்கியமான ஊழியத்தை யார் பண்ணது? நோவா தான் பண்ணாரு. ஜீவராசிகள்ல இருந்து எல்லாத்தையும் அந்த மினிஸ்ட்ரியை கர்த்தர் யார்கிட்ட கொடுத்தாரு? நோவா கிட்ட கொடுத்தாரு. இப்ப நோவாவுடைய கூடாரத்துக்குள் கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியம் இருக்கு. அது தெரிஞ்சு வந்துச்சா தெரியாம வந்துச்சான்னு தெரியாது. ஒருவேளை நோவா தெரியாம தான் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா முன்னாடி குடித்து வைத்ததுல அவர் இல்ல. ஆனால் நோவா அப்படி செய்தது நிமித்தம் உள்ளுக்குள்ள என்ன வந்துருச்சு? நிர்வாணம் வந்துருச்சு. நிர்வாணம் வந்தது மட்டுமல்ல, ஆண்டவர் என்ன பண்றாரு? அந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து Bless.
நோவாவையும் அவன் குமாரரையும், இப்ப இவங்க நாலு பேரும் என்ன ஆயிட்டாங்க? ஆசீர்வாதமான சந்ததியா மாறிட்டாங்க. நோவா மூணு பசங்க, சேம் காம் யாபேத் மூணு பசங்க. இப்ப நாலு பேரும் என்னவா மாறிட்டாங்க? ஆசீர்வாத சந்ததி. இப்ப நாலு கூடாரம் இருக்கு. சேமுக்கு ஒரு கூடாரம், யாபேத்துக்கு ஒரு கூடாரம், காமுக்கு ஒரு கூடாரம், நோவாக்கு ஒரு கூடாரம். நாலு கூடாரம் என்ன கூடாரம்? ஆசீர்வதிக்கப்பட்ட கூடாரம். எந்த ஆசீர்வாதம்? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கூடாரம். ஆனால் இப்ப நோவாவின் கூடாரத்துக்குள் தெரிந்தோ தெரியாமலையோ உள்ளுக்குள்ளே குடிவெறி வந்து நிர்வாணம் வந்ததனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஒரு கூடாரம் சபிக்கப்பட்டு விட்டது. அடுத்த வசனம் வாசிங்க, முப்பத்தி நாலாவது வசனம் வாசிங்க.
நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையா இருப்பான் என்றான்.
ம் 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 நாலு கூடாரத்துல ஒரு கூடாரம் என்னவாயிருச்சு? சபிக்கப்பட்ட கூடாரமா மாறிடுச்சு. கர்த்தர் ஆசீர்வதித்த சந்ததியில என்ன வந்துருச்சு? சாபம் வந்துருச்சு. எந்த சாபம் வந்துச்சு? ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி என்ன பாவம் இருந்துச்சோ அந்த பாவம் இப்ப எங்க வந்துருச்சு? நோவாவின் கூடாரத்துக்குள்ள. தெரிஞ்சு வந்துச்சா தெரியாம வந்துச்சா நமக்கு தெரியாது. இப்ப நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன் பாருங்க. எபேசு சபையை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு ஆறு வாசிங்க.
நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு.
ம் நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசத்தை நீயும் வெறுக்கிறாய். எப்போ? முதல் சபை எபேசு கிட்ட. மூணாவது சபை பெர்கமு கிட்ட என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க பதினஞ்சாவது வசனம் ரெண்டு பதினஞ்சு.
அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன்.
ஒரு காலத்துல சபைக்குள்ள வெறுக்கப்பட்ட உபதேசம் இன்னொரு காலத்தில் சபைக்குள் காணப்படுகிறது. இப்ப புரியுதா? எபேசு சபையில் வெறுக்கப்பட்ட நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசம் பெர்கமு சபையில இருக்குங்கிறாரு. ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி இல்லாத குடிவெறி, திராட்சரச வெறி ஜலப்பிரளயத்துக்கு பிறகு எங்க இருக்குது? நோவாவின் கூடாரத்துக்குள் இருக்கு. அது அவங்களுக்குள்ள இருந்தது. ஒரு நாள் இந்த கூடாரத்துக்குள் வந்தது. இந்த கூடாரத்துக்குள் வந்ததனுடைய விளைவு நாலு சந்ததியில ஒரு சந்ததி சபிக்கப்பட்டு போச்சு. இன்னைக்கு இதுதான் சபையினுடைய ஆவிக்குரிய சபைகளுடைய நிலைமை. ஒரு காலத்தில் என்னென்ன பாவங்கள் சபையிலே வெறுக்கப்பட்டதோ, எந்தெந்த காரியங்கள் பாவம் என்று சொல்லப்பட்டதோ, எது சபைகளுக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்லப்பட்டதோ, அத்தனையும் இன்னைக்கு சபைகளுக்குள்ளே வந்து விட்டது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பரிசுத்தவான்கள் எதெல்லாம் சபைக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுத்து வச்சாங்களோ அத்தனையும் இன்னைக்கு மாடர்னைஸ்ட் சர்ச்சஸ் என்ற பேர்ல அத்தனை பாவமும் உள்ள வந்து உட்காந்துக்குச்சு. அன்னைக்கு வெறுக்கப்பட்ட நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசம் இன்னைக்கு உள்ள வந்து போச்சு. அன்னைக்கு இல்லாத கூடாரத்துக்குள் இல்லாத குடிவெறி இன்னைக்கு வந்து போச்சு. அன்னைக்கு இல்லாத ஆவிக்குரிய சபைகளுக்குள்ள இல்லாத பாவங்கள் இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுது சபைக்குள்ள. இன்னைக்கு உள்ள வந்துருச்சு. எதெல்லாம் பரிசுத்தவான்கள் செய்யக்கூடாதுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு சபைக்குள்ள மிக முக்கியமான இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கு. என்ன தப்புன்னு கேட்கிறான். என்னைக்கு கூடாரத்துக்குள் கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் வருதோ, என்ன தேவனை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அவர் ஒரு நாள் வேணான்னு சொன்னார்னா கடைசி வரைக்கும் வேணாம் தான். இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு ஓகே சொல்ல மாட்டாரு. அன்னைக்கு திராட்சரசம் குடிவெறி கூடாரத்துக்குள் இருக்கக்கூடாது என்றால் இன்னைக்கும் சபைக்குள் திராட்சரசம் குடிவெறி இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அன்னைக்கு கூடாரத்துக்குள் எது வெறுக்க அருவருக்கப்பட்டதோ இன்னைக்கு கூடாரத்துக்குள் வந்து நிர்வாணம் வந்துருச்சு. நிர்வாணத்தினுடைய விளைவு சாபம். அதுதான் இன்னைக்கு சபைகளுக்குள் காணப்படுகிறது. விசுவாசிகள் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நீங்க நாலு தடவை கேட்டா அந்த நீங்க கேட்ட காரியம் சரியா மாறிடாது. புரியுதா? சில பாவங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சிட்டீங்கன்னா பாவம் என்னவாயிடாது, சரியா மாறிடாது. இப்போ ஆண்டவர் பிலேயாம் கிட்ட சொன்னார், உன் வீட்டுல ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான அவன் யாருன்னு கேட்டார். இல்ல பாலாக்கு வந்திருக்கான், அவன் கூட போகாதேன்னு சொன்னார். இப்ப பிலேயாம் என்ன பண்ணிருக்கணும்? வந்தவனை அனுப்பி விட்டுருக்கணும் தானே. இப்ப பிலேயாம் கேட்கிறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்றேன். ஏய், நான் தான் நேத்தே சொல்லிட்டேனே வேணான்னு, இப்ப நான் ரெண்டாவது கேட்க போறேன். இப்போ ரெண்டாவது போய் கேட்கிறாரு, ஆண்டவரே நான் இவங்களோட போட்டா போய் தொலை, நேத்து வேணாம் நீங்களே வேணான்றதான் என் நிலைமை, இப்ப நீ நான் என்னை மீறி நீ கேட்கறல போ, அப்ப என்ன ஆகும்? செத்து போவ. பிள்ளையம் என்ன ஆனா செத்து போனா. ஒரு விஷயத்தை கர்த்தர் வேணான்னா வேணாம் தான். கவனித்துக் கொள்ளுங்கள். தெரிஞ்சோ தெரியாமலையோ உன் கூடாரத்துக்குள் கர்த்தர் அருவருக்கிற காரியம் வந்து விட்டது. அதை ரிமூவ் பண்ணத்தான் பார்க்கணும். திருப்பி நீங்கள் அதை அட்மிட் பண்ணிட்டீங்கன்னா அது சாபத்துல கொண்டு போய் நிறுத்திடும்.
ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆரம்பத்தில் வெறுக்கிற பாவம் முடிவு பரியந்தம் அது பாவம் தான். அதுக்கு சபையில இடம் கிடையாது. ஐம்பது வருஷம் ஆச்சுன்னா அது மாடிஃபை ஆகி உள்ள வரலான்னு அர்த்தம் கிடையாது. நூறு வருஷம் ஆனா அதை மாடிஃபை பண்ணி உள்ள கொண்டு வரலான்னு அர்த்தம் கிடையாது. அன்னைக்கு தேவன் வெறுத்தால் இன்னைக்கும் வெறுக்கிறார். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு அவர் மாடர்னைஸ்டு காடு. இது பத்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொஞ்சம் ஏன்ஷியன்ட் காடு எல்லாம் கிடையாது. நம்ம ஆண்டவர் ஸ்டில் அலைவ். அவர் அன்னைக்கும் இன்னைக்கும் ஒரே காடு தான். மோசேக்கு ஒரு பிரமாணம், அப்புறம் யோசுவாவுக்கு ஒரு பிரமாணம் மாத்த மாட்டாரு. மோசேக்கு என்ன பிரமாணமோ இயேசு வர வரைக்கும் அதான் பிரமாணம். இயேசு என்ன பிரமாணம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிட்ட எழுதி கொடுத்ததுதான் இன்னை வரைக்கும் அதுதான் பிரமாணம். மாறாது, மாடர்னைஸ்ட் ஆகாது. நல்லா பாத்துக்கோங்க. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது சொல்றேன். இந்த வசனம் இருக்குல்ல, வசனம் முதல் முதல்ல எழுதும் போது தோல் சுருள்ல எழுதுனாங்க. அதற்கு பிறகு பேப்பர்ல எழுதுனாங்க உண்மை. கற்பலகைகள்ல எழுதுனாங்க உண்மை. இப்ப டிஜிட்டலி காத்துல எழுதுறாங்க உண்மை. இன்னும் எதுல எழுதுவாங்கன்னு தெரியாது, இன்னும் எழுதுவாங்க. தோல் சுருள்ல இருந்து காத்து வரைக்கும் எழுதுறது மாறும், வசனம் மட்டும் மாறவே மாறாது. அதே வசனம் தான் இருக்கும். நீங்க தோல்ல எழுதுறதுக்கு ஒரு வசனமும் டிஜிட்டலா எழுதும் போது இன்னொரு வசனமும் ஆகாது. நீ எந்த மோட வேணா மாத்திக்க, வசனத்தை மாத்த முடியாது. வசனத்தை மாத்தினா உனக்கு ஐயோ, அவ்வளவுதான். அன்னைக்கு உள்ள தேவன் தான் இன்னைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிற. இன்னைக்கு நீ கூடாரத்துக்குள்ள எதை கொண்டார? கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை கூடாரத்துக்குள்ள கொண்டு வர. ஒரு நாள் உன் நிர்வாணம் வெளிப்படும், நீ சபிக்கப்பட்டவனாய் காணப்படுவாய். கூடாரத்துக்குள் என்னைக்கு கர்த்தர் உலாவும் போதும் பழைய பாவங்கள் எதுவும் உள்ளே வரக்கூடாது. கர்த்தர் அன்னைக்கு எப்படி பார்த்தாரோ அதனால ஆண்டவர் சொல்றார் யாக்கோபை பார்த்து, யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது, எவ்வளவு அழகா இருக்குது உன் கூடாரம். பிலேயாம் பார்க்கறான், அங்கிருந்து பாக்குறேங்க கூடாரத்தை, சபிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இங்க இருந்து பாக்குறேங்க கூடாரத்தை, சபிக்க ஒண்ணுமே இல்லைங்க. சரி, கடைசியா சொல்றான், நான் கடைசியா நின்னு பாக்குறேன், ஒருவேளை முன்னாடி இருக்கிறவங்க பர்ஃபெக்டா இருப்பான், பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறவன் ஒருவேளை மோசமா இருப்பான்னு பிலேயாமுக்கு எண்ணம். பொதுவாகவே நீங்க ஸ்கூல்ல பாத்திருக்கீங்களா, சொல்லுவாங்க, இந்த ஃப்ரண்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கிறவங்க யாரு? நல்லா படிக்கிற பையன். இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கிறவன் யாரு? உருப்படாதவன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா? பிலேயாம் அதுதான் சொல்றாரு. ஃப்ரண்ட்ல பார்த்தா எல்லாம் படிக்கிறவனா இருக்கான், எதுக்கு லாஸ்ட் பெஞ்சில் போய் பார்ப்போம், அங்க எவன் எப்படி இருக்கிறான்னு பார்ப்போம். ஆனா இஸ்ரவேல் கூடாரத்தை போய் பார்த்தா எல்லா பெஞ்சிலையும் படிக்கிறவனாவே இருக்கிறான், நல்லவனாவே இருக்கிறான், எந்த இடத்துலையும் அவனால சபிக்கவே முடியல. அப்படித்தான் நம்முடைய சபையின் கூடாரமும் இருக்கணும். இங்க உட்கார்ந்து இருக்கிறவனுக்குள்ள என்ன பரிசுத்தாவினுடைய நிறைவு இருக்குதோ அதே நிறைவு கடைசியாய் உட்கார்ந்து இருக்கிற அந்த பரிசுத்தாவின் நிறைவு அந்த ஆத்மாக்குள்ளேயும் இருக்கணும். சபைக்குள்ள இருக்கிற அத்தனை பேருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டும் ஒரே ஸ்டாண்டர்டா இருக்கணும். எந்த இங்க இருந்து பார்த்தா கூடாரம் தப்பா தெரியும், அங்க இருந்து பார்த்தா தப்பா தெரியும் சொல்லக்கூடாது. எங்க சபையில எங்க பார்த்தாலும் கூடாரம் பர்ஃபெக்டா தான் இருக்கும். அது கர்த்தருடைய பாளையம், அந்த கூடாரம் அழகா இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு நாள் நீங்கள் எதை வெறுத்தீர்களோ சாகிற வரைக்கும் அதை வெறுக்கணும். நான் சொல்றது பாவத்தை, மனுஷன் இல்ல, பாவியை இல்ல, பாவத்தை.
அன்னைக்கு ஆண்டவர் வேணான்னார்னா இன்னைக்கு வேணாம் தான், அன்னைக்கு இல்லைன்னார்னா இன்னைக்கும் இல்லைதான். அதாவது பிள்ளைகள் பண்ணும்போது அது அவங்களுக்கு சரி பண்ணட்டும். ஒரு நாள் அவங்க மாறுறாங்க மாறல, அது அவங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. தப்புன்னு சொன்ன நீ அதை சரின்னு சொல்லாத. அப்ப என்ன ஆகுது? நீ திருப்பி நிக்கோலாய் மதசார் உபதேசத்தை உள்ள கொண்டு வந்துட்டேன்னு அர்த்தம். ஆரம்பத்துல நீ எதை வெறுத்தையோ அதை கடைசி வரைக்கும் வெறுக்கணும். ஏன்னா கர்த்தர் அது உனக்கு போதிச்சது, எனக்கு சொன்னது, எனக்கு சொன்னது அவ்வளவுதான். என் கூடாரத்துக்குள் நான் எப்படி ஆரம்பத்தில் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொண்டேனோ அவர் வரும் அளவும் என் கூடாரம் அப்படியே இருக்கும். இன்னைக்கு நோவாவுடைய கூடாரத்துக்குள்ள ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி உள்ள வெறி வந்துருச்சு. அது தெரிஞ்சு வந்துச்சோ தெரியாம வந்துச்சோ, திருப்பியும் சொல்றேன், தெரிஞ்சு வந்துச்சோ தெரியாம வந்துச்சோ, ஆனா அதனுடைய விளைவு என்ன மட்டும் பாருங்க. ஆசீர்வாதம் கூடாரம் சாபமான கூடாரமாய் மாறிடுச்சு. அதுல ஒரு சந்ததி சபிக்கப்பட்டு போய்விட்டது. அந்த நிலைமை உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடாது. ரெண்டாவது, இந்த கூடாரம் நல்லா இருந்துச்சு, ஆனா கூடாரம் இப்ப எப்படி ஆயிருச்சு? சாபமா மாறிடுச்சு. ராகேல் கூடாரம் ஆரம்பத்துல இருந்தே சாபம் தான். ஆனா இது அப்படி இல்லை. ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு, போக போக உள்ள என்ன வந்துருச்சு? சாபம் வந்துருச்சு.